Hello friends, welcome to my channel my stubborn episode 9. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம எபிசோட் 9க்குள்ளே போகலாமா? எபிசோட் 9 ஸ்டார்ட் ஆகும்போதே சோன் நோக்கிட்டே சொல்லிட்டு இருக்கான், நான் கண்டிப்பாக சின்ன பையங்க கூட டேட்டில் இருக்கவே மாட்டேன், அது ஜுன்னா இருக்கவே இருக்காதுன்னு சொல்கிறான். இது எல்லாத்தையும் கேட்கும்போது ஜுன்க்கு ஒரு மாதிரி இருக்குது. டக்குன்னு அந்த பக்கம் போயிட்டான். ஏன்டா முடியாதுன்னு சொல்கிறேன்? ஏன்னா அவன் தாயோட பிரதர். ஏன்டா லூசாடா நீ, இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி நூ சொல்கிறான். தாய் ஜுன்னை ரொம்ப ப்ரிசியஸாக பார்க்குறான்னு தெரியுமா? சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. ஒரு நாள் தாயோட அம்மா சொன்னாங்களா, ஜுன்னை நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு வேளை ஜுன்னுக்கு எனக்கும் பிரச்சனைனா என்னோடய ஃப்ரெண்டை நான் எப்படிடா பார்ப்பேன்? டே லூசாடா, அவங்க ரெண்டு பேரும் உண்மையான பிரதர்ஸ் கிடையாது, நீ புரிஞ்சுக்கோன்னு நோ சொல்கிறான். பட் சாரி, என்னால் இதை ஏற்றுக்கலாம் முடியலடா, எனக்கு வேணான்னு தோணுதுன்னு சோன் சொல்லிட்டே இருக்கான். நீ தேவையில்லாமல் தாயையும் ஜுன்னையும் குழப்பிக்கிட்டு இருக்க, யோசிச்சு பாரு, உனக்கு என்ன வேணும்னு யோசிச்சு பாருன்னு சொல்லி இன்னும் சொல்லிட்டே இருக்கான். உன்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு நீ யோசிச்சிருக்கியோ அந்த மாதிரி யோசிச்சு பண்ணு, சும்மா நீ உன்னையே கஷ்டப்படுத்திட்டு இருக்காத. எனக்கு என்னமோ நீ ஸ்டேபிளாக இல்லைன்னு தோணுது, யோசிச்சு பாரு, உன் மனசு என்ன சொல்லுதோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டே இருக்க இவன் அமைதியாக இருக்கான். நான் இன்னைக்கு நடக்கிறத பற்றி மட்டும் பேசலடா, உன் ஃப்யூச்சரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் சீக்கிரம் கரெக்ட் பண்ணுற வழியை பாரு, இப்படியே சீரியஸாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காத. உன் மனசில் என்ன இருக்குது, உன் மனசுக்கு எதிராக நீ எதுவும் பண்ணாத. இப்போ எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீ எந்த ரிப்ளையும் பண்ணலன்னா என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது. ஏய் உனக்கு எப்படிடா தெரியும்? எனக்கு எல்லாமே தெரியும், ஜுன் சொன்ன எல்லாத்தையுமே நான் கேட்டேன். நீ ஒரு முட்டாள் தெரியுமா? அவன் மனசில் இருக்கதா உன்கிட்ட சொன்னான், ஆனால் நீ தேங்க்ஸ்னு சொல்கிற, லூசா நீன்னு சொல்ல. இங்கே பாரு, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணிக்கிறேன், நீ முதல்ல இப்படி ஒட்டு கேட்குறதெல்லாம் விடு சரியா அப்படிங்கிற மாதிரி சோன் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கான். இந்த மாதிரி எதுவும் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவன் பாட்டுக்கு அமைதியாக இருக்கான். அன்னைக்கு அவன் ட்ரிங்க் பண்ணியிருந்தான், அதனால அப்படி சொன்னான். அவன் ட்ரிங்க் பண்ணலன்னா கண்டிப்பாக அவன் மனசில் இருக்கதை அவன் சொல்லியிருக்க மாட்டான்னு தோணுது. நீ தேவையில்லாமல் லூசு மாதிரி பேசாத, நான் அன்னைக்கு பார்த்தேன், இப்போல்லாம் ஜோம் கூட அவன் க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்கு. ஜோமா? உனக்கு ஜோமா தெரியுமா? எனக்கு அவன் நேமை மட்டும் தான் தெரியும், நான் அவனை பார்த்ததே இல்லை. உங்கள் க்ரூ மெம்பர்ஸா உங்கள் கூட தான் அவன் இருக்கானு சொல்லி கேட்க, ஏண்டா அவனை பற்றி எதுக்குடா நீ யோசிக்கிற? ஒன்றும் இல்லை, நானும் ஜுன்னு ஒன்றா இருக்கும்போது அடிக்கடி ஜோம் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தான். எனக்கு என்னமோ ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, ஒரு வேளை அவனுக்கு இவனை பிடிச்சிருக்கோன்னு தோணுதுன்னு சொல்ல கடுப்பாயிடுச்சு ஷோனுக்கு. வேக வேகமாக ஜுன்னை பார்க்கறக்கா போகிறான். ஜுன் அமைதியாக உட்காந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க சோன் கரெக்டாக ஜுன்னோட பக்கத்தில் வந்து உட்காரான். ஜுன் எதுவுமே பேசல, கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு போல். இதை கேட்டனையும் அவன் அமைதியாக வந்து உட்காந்துட்டு, ஏய் என்னடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் எதுவுமே பதில் சொல்லலை. நீயும் சோமும் அடிக்கடி பேசிகிட்டே இருக்கீங்களா, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கள் ரெண்டு பேருக்கு தெரியும் நாங்கள் பேசுகிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ வின்கிட்ட பேசு, தாய்கிட்ட பேசு, சாம் கிட்ட பேசு, ஆனால் ஏன்டா இவன்கிட்ட மட்டும் அடிக்கடி டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க? ஏன்னா எனக்கு அவன்கிட்ட பேச பிடிச்சிருக்கு, ஸோ அவனை எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவான், அதனால பேசுகிறேன்னு சொல்ல, சாம் கிட்டலாம் நீ இது மாதிரி பேசினதில்ல, சாம் கிட்ட நான் இவ்வளோ க்ளோஸ் ஆகலன்னு உனக்கு தெரியுமா? 2 வருஷமாக நீ இந்த ஊரில் இல்லவே இல்லை, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்ல, எனக்கு அந்த ஜோமை பிடிக்கவே இல்லை, உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சு ஏன் அவன்கிட்டயே பேசுகிற? உங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும், என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ஜுன் கேட்குறான். எப்போ பார்த்தாலும் நீங்கள் இதே பேசிகிட்டே இருக்கீங்க, நான் பிளான் கிட்ட பேசினாலும் பிடிக்காது, இப்போ ஜோம் கிட்ட பேசினா பிடிக்காது, எதனால் இந்த மாதிரி இருக்கீங்க? ஏன்னா நான் ஜெலஸ்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்னு சோன் சொல்கிறான்.
ஜுன் அவனை பார்த்துட்டே இருக்கா, எதுவுமே பேசவே இல்லை. சொல்லுடா, நான் ஜெலஸாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லணுமா? வேண்டாம், அந்த மாதிரி எதுவும் நீங்கள் சொல்லவே வேணாம், நீங்கள் எதுவும் சொல்லணும்னு அவசியமே இல்லை, அதான் நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நீ என்ன சொல்கிற? உண்மையாகவே நான் ஜெலஸ்னு சொன்னால் அவனால் அதை ஹேண்டில் பண்ண முடியுமா சொல்லு அப்படின்னு சோன் கேட்குறான். அது வந்து அப்படின்னு அமைதியாக இருக்க, நீ எல்லாரையும் ஹியா ஹியான்னு தான் கூப்பிட்ற, நான் ஒத்துக்கிறேன், ஆனால் என்னை ஒரு நாள் கூட நீ ஹியான்னு கூப்பிட்டதே கிடையாது, எனக்கு ஏன் நீ இப்படி இருக்கன்னு புரியலன்னு சொல்லி சோன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, நான் தான் ஆல்ரெடி எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன், ஆனால் அதுக்கு பதில் நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை, உங்களுக்கு அது புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். அதுக்கு நீங்கள் கொடுத்த பதில் thanks அவ்வளோதானே அப்படின்னு ஜுன் சொல்ல சோனுக்கு அதை கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. இப்போ ஜெலஸ் ஆகுறேங்கிறீங்க, ஸோ அப்போ தேங்க்ஸ்னு சொல்லிட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டு இப்போ ஜெலஸ் ஆகிறதுக்கு என்ன மீனிங்னு எனக்கு புரியல, எனக்கு இது புரியவே இல்லை தெரியுமா, ஏன் இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்கன்னு சொல்ல டக்குன்னு ஓடி போய் சோன் அப்படியே ஜுன்னா ஹக் பண்ணிக்கிறான். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, என்னை விட்டுறாது அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணலான்னு போக, தயவு செஞ்சு என் பக்கத்தில் வராதிங்க, என்னை விடுங்க, தள்ளி போங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விட்டான். தள்ளி விட்டு அப்படியே சொன்ன அமைதியாக இருக்க, இங்கே பாரு நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசுகிறேன், நீ அப்போ ட்ரிங்க் பண்ணியிருந்த, ஸோ அதனால தான் அப்படி பேசினியோன்னு நினச்சேன், எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, என்ன என்ன புரியல அப்படின்னு சொல்லி ஜுன் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கான். மறுபடியும் இவன் கிஸ் பண்ணுற மாதிரி போய் கிஸ்ஸும் பண்ணிட்டான். ரொம்ப டீப்பாக கிஸ் பண்ணிட்டே இருக்க ஜுன்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, அதை அக்செப்ட் பண்ணவே இவனால் முடியல, ரொம்ப கவலைப்படுறான். டக்குன்னு சோன் அந்த பக்கம் தள்ளி விட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, ஆல்ரெடி உனக்கு ஜூனியர் வந்துருச்சு போல இருக்குன்னு சொல்ல, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க ப்ளீஸ், எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணும்னு சொல்கிறான். டேய் நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்டா சரியா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க, இல்லை உண்மையாகவே எனக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு எதுவுமே வேணாம், நீங்கள் போங்க போய் குளிச்சுட்டு போய் தூங்குங்க, நானும் தூங்கத்தான் போகிறேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஜுன் அமைதியாக படுக்கலான்னு போகிறான். ஆனால் ஒரு மாதிரி இருக்குது சோனுக்கு, அவன் இப்படி சொல்லிட்டானேன்னு இவன் உதச்சி தள்ளிடுவான் போல இருக்கா, அந்த அளவுக்கு சோன் மேலே ஒரு உத உதைக்க சோன் எஞ்சி அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இங்கே பேங்காக்கு வந்தாச்சு. பேங்காக் வந்ததுக்கப்புறம் ஜுன் அப்படியே ஒரு மாதிரி டோட்டலாக மாறிட்டான்ப்பா. அப்படியே உட்காந்தே கவுச்லேயே தூங்கிக்கிட்டு இருக்கான். என்னடா ஆச்சு உனக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையான்னு சொல்லிட்டு சோன் அவன் பக்கத்தில் வரான். இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன், நீ உண்மையாகவே ஓகே தானா, உன் கண்ணை பார்த்தா ஒரு மாதிரி வீங்கி இருக்கு, ஒரு மாதிரி டயர்டாக இருக்க. இல்லை இல்லை நான் நல்லா தான் இருக்கேன்னு ஜுன் சொல்கிறான். உனக்கு உடம்பு சரியில்லைன்னா சொல்லுடா என்கிட்ட, நம்ம வேணா போய் டாக்டர் பார்த்துட்டு வரலாமா, தாய்க்கு தெரிஞ்சது என்னத்தான் ப்ளேம் பண்ணுவான், உனக்கு உடம்பு சரியில்லைனா சொல்கிறா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். பட் சோன் என்னதான் பேசினாலும் ஜுன் அதுக்கு எந்த பதிலுமே சொல்லலை. தொட்டு பார்க்குறான், ஃபீவர் இருக்கான்னு பிடிச்சி தள்ளி விடுறான். தொடாதங்கிற மாதிரி தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கான். உனக்கு என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி இருக்க, ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லு ஜுன்னு சொல்ல அவன் ஓடி போய் கவுச்சோட ஓரத்தில் உட்காடுறான். இவனும் வேணும்னு அவன் பக்கத்தில் க்ளோஸாக போய் பக்கத்தில் உட்கார ரெண்டு பேரும் ஒட்டி ஒட்டி உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் ஜுன்னுக்கு கடுப்பாயிடுச்சு, டக்குன்னு எந்திரிச்சு அந்த பக்கம் போயிட்டான். சோனுக்கு ஒன்றும் புரியல இவன் ஏன் இப்படி இருக்கான்னு. அடுத்து நைட்டு தான் காட்டுறாங்க. ஜுன் ஒரு மாதிரி டோட்டலாக மாறிட்டான். இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த ஷூவோட பாக்ஸ் எடுத்து பார்க்குறான். அதில் ரெண்டு ஷூ அப்படியே வைக்கிறான். அது சோன் இவனுக்காக கொடுத்த அந்த ஷூஸ் தான். அது பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. இவன் ஏதோ மனசில் வச்சிருக்கான் போல. அதாவது இவங்க பேசினதை கேட்டான்ல, அதுலேருந்து இவனுக்கு கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு.
சோன் இவனை லவ் பண்ணலன்னு சொன்னான்ல, அதனால அப்செட் ஆகிட்டான் போல இருக்கு. அந்த பாக்ஸ் அப்படியே தள்ளி வச்சுட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு மாதிரி கவலையாக வேற இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல ஜுனுக்கு. அப்புறம் சுன்னை தான் காட்டுறாங்க. அடுத்த நாள் மார்னிங் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான். அப்படியே அவனோட டெஸ்க்லேயே தூங்கிட்டு இருக்க, ஏய் ஜுன் என்ன பண்ணுறேன்னு சொல்லி சாம் வரான். ஹாய் சாம், என்னடா ட்ரிப் எப்படி போச்சு? சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ஓ சோனி இன்னும் காணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க ஜுன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கரெக்டாக தாயும் வரான். ஹே ஜுன் எப்படா வந்த? ஹாய் ஹியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் எனக்கு வாங்கிட்டு வர சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா? ஐயோ நான் மறந்துட்டேனே, சாரி சாரி, உங்களுக்கு கண்டிப்பாக சால்டட் எக் வாங்கி தரேன்னு சொல்ல, சால்டட் எக்கா அது எப்படா இருக்கும்னு சொல்லி சாம் கேட்குறான். அவங்க ஊரோட ஸ்பெஷல் சால்டட் எக் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல கரெக்டாக அங்கே ஜேம்ஸும் வந்துட்டான். சோனு அங்கே வந்துட்டான். இவங்க எல்லாரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கதை சோனு அங்கே பார்க்குறான். நேற்றுலாம் என்கிட்ட முறைச்சிக்கிட்டே இருந்தான், இன்றைக்கி என்ன ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்கிற மாதிரி அவன் பக்கத்தில் போகலான்னு வேற கரெக்டாக ஜூன் அங்கே வரா. மேலே உனக்கு கொஞ்சம் ஒர்க் வச்சிருக்கேன், சோன் அந்த ஒர்க்கை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிடுறியான்னு சொல்லி கேட்க, சரி ஓகே அப்புறமா பேசிக்கலான்னு சொல்லிட்டு அவனு மேலே போயிட்டான். இவன் மட்டும் ஜாலியாக சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்கான் எல்லாருக்கிட்டையும். ஜுன் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு சோனுக்கே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா சார் காப்பி போட்டுட்டு இருக்க சோன் அவன் பக்கத்தில் போகிறான். காலையில் ஏன்டா என்னை விட்டுட்டு வந்த, சீக்கிரம் ஏன் வந்த? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேலை இருந்தது அதான் வந்துட்டேன்னு சொல்கிறான். வேலையா? என்ன வேலை? என்கிட்ட சொல்லணும்ல, சொன்னால் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சோன் சொல்கிறான். ஒன்றும் இல்லை, உங்களை கஷ்டப்படுத்த வேணான்னு தோணுச்சு. என்ன கஷ்டப்படுத்துறியா? என்னடா லூசு மாதிரி பேசுகிற, உனக்கு என்னாச்சு? என்ன அந்த ஜோம்னால தான் என்னை அவாய்ட் பண்ணுறேன்னு சொல்லி கேட்க, இப்போ எதுக்கு ஜோமை பற்றி பேசுகிறீங்க? அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, நீங்கள் சும்மா அவனை பற்றியே தான் பேசிகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தான் ப்ராப்ளம்? ஆமாம் எனக்கு என்ன ப்ராப்ளம் தெரியுமா அது அப்படின்னு சொல்லி சோன் ஏதோ ஆரம்பிக்கிறான். பட் அதுக்கப்புறம் அதை பற்றி பேசவே இல்லை, கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டான். ஜுன் பாட்டுக்கு காப்பி குடிச்சிட்டு இருக்க, இங்கே பாரு தாய் உன்னை பத்திரமா பார்த்துக்கணும்னு என்கிட்ட சொல்லியிருக்கான், நீ எங்கேயாவது போகணும் அட்லீஸ்ட் என்கிட்ட சொல்லிட்டு போ சரியா அப்படின்னு சொல்ல ஜுன்னுக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. முறைச்சிட்டே இருக்க, சரி பசிக்குது வாடா சாப்பிட போலான்னு அவன் கையை பிடிச்சி சோனு இழுக்கிறான். ஜுன் எனக்கு பசிக்கல, நீங்கள் போய் சாப்பிடுங்கன்னு சொல்ல சோன் விடுற மாதிரி தெரில, எனக்கு சாப்பிடணும்னு தோணுது, ஒழுங்கா வா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் சாப்பிடணும்னு சொல்ல, சாரி எனக்கு இன்னும் பசிக்கலன்னு சொல்ல இவன் அப்படியே க்ளோஸாக போய்கிட்டே இருக்கான். ஜுன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீ பசிக்கல பசிக்கலன்னு சொல்லிட்டே இருக்க, நீ மட்டும் இப்போ பசிக்கலன்னு சொன்ன நான் உனக்கு கிஸ் பண்ணிடுவேன்னு சொல்ல டக்குன்னு அவன் கையை பிடிச்சி தட்டி விட்டான். அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கங்கிறத மறந்துட்டீங்களா, இல்லை நீங்கள் என்கிட்ட சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்குது சோனுக்கு. ஜுன் அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே தாய் அங்கே வந்துட்டான். என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லி பார்த்துட்டு சோன் உன்கிட்ட கொஞ்சம் பேசினேன் கூட வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஜுன் அந்த பக்கம் போயிட்டான். சோனுக்கு தான் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. தாய் முறைச்சிக்கிட்டே அப்படியே அந்த பக்கம் போக ஜுன் போயிட்டானேங்கிற மாதிரி சோன் அவனை பார்த்துட்டே கொஞ்ச நேரம் நிற்கிறான். அதுக்கப்புறம் தாய் கூட பேசுறதுக்காக அவனும் வந்துட்டான். ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்க. என்னடா பிரச்சனை சொல்லு, எதுக்காக ஜுன்னை உன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன்? அதுக்கு எந்த காரணமும் இல்லைடா, எனக்கு அவனை தோணுச்சு கூட்டிகிட்டு போகணுன்னு அதான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன், எல்லாம் ஓகே தான், ஆனால் உங்களை பார்த்தா ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குது, ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க, உன் மனசில் என்ன இருக்குது, நீ அதை பற்றி அவன்கிட்ட எதுவும் சொன்னியா? சும்மா எப்போ பார்த்தாலும் அவனை பார்க்கறக்கு ஜாலியாக இருக்க மாதிரி தான் இருப்பான், ஆனால் உண்மையாக அவன் அப்படி இல்லைடா, அவன் கொஞ்சம் சென்சிட்டிவானவன் அப்படின்னு சொல்லி தாய் சொல்கிறான். எல்லாம் எனக்கும் தெரியும்னு சொல்ல அப்புறம் ஏன்டா இப்படி பிஹேவ் பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது தாய்க்கு.
அதாவது இவன் ஜுன்னை நினச்சி ஃபீல் பண்ணுறான். அதுக்குள்ளே ஃபுட் ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்துருச்சு. ஸோ ஃபுட்டெல்லாம் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் மெனு கார்டு கொடுங்க, நான் கொஞ்சம் ஃபுட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லி ஸோ நிறைய ஃபுட் ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்கான். தாய்க்கு ஒன்றுமே புரியல, எதுக்குடா இவன் இவ்வளோ ஆர்டர் பண்ணுறான்னு. எதுக்குடா இவ்வளோ ஆர்டர் பண்ண, மொத்த கம்பெனிக்கு வாங்கி கொடுக்க போறியான்னு சொல்ல, இல்லை எனக்கு உன்னோட பிரதருக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு அதான்னு சொல்ல, என்னோட பிரதரை நீ பத்திரமா தானே பார்த்துக்கிற? நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிறேன், நீயே பார்க்குறீல அவனை, எல்லாம் ஓகே தான், எனக்கும் புரியுது, நீ அவனை பத்திரமா தான் பார்த்துக்கிற. ஜுன் நம்மளோட பிரதர், புரியுதுல்ல அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி ஆயிடுச்சு சோனுக்கு அதை கேட்டோன்னே. ம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக குனிஞ்சிருக்கான். தாய்க்கு புரியுதுங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒன்று போயிட்டுருக்குன்னு. பட் சோன்னால அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அவனும் அமைதியாக இருக்கான். அப்புறம் மார்னிங் காட்டுறாங்க. வேக வேகமாக ரெடி ஆகி ஜுன் ஆஃபீஸ்க்காக கிளம்புறான். அங்கே சோன் அவனுக்கு முன்னாடி உட்காந்துருக்கான். எதுக்குடா இவ்வளோ அவசரமாக கிளம்புற சொல்லுன்னு சொல்ல எதுவுமே பேசல. சோனை அவாய்ட் பண்ணுறக்காக தான் ஜுன் போகிறாங்கிறது சோனுக்கு புரிஞ்சிருச்சு. அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்க, நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, நீ வேணும்னே நான் வீட்டில் இல்லாதப்ப லேட்டாக வர, போகிறது காலையில் எனக்கு முன்னாடி போயிடுற, ஸோ எனக்கு புரியுது நீ என்னை அவாய்ட் பண்ணுறேன்னு புரியுது, பட் என்ன ஆச்சு உனக்கு, அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லுன்னு சொல்ல ஜுன் எதுவுமே சொல்லலை, அப்படியே சைலண்ட்டாக அமைதியாக இருக்கான். சொல்லுடா என்னடா பிரச்சனை, இந்த மாதிரி அமைதியாக இருந்தா எனக்கு எப்படிடா புரியும், உனக்கு என்ன ப்ராப்ளம் நான் தெரிஞ்சுக்க வேணாமா, சொல்லு எதனால் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி சோன் கேட்டுகிட்டே இருக்கான். ஜுன் அதுக்கு எந்த பதிலுமே சொல்ல அமைதியாக இருக்க, சரி வெயிட் பண்ணு, நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போகலாம் சரியா அப்படின்னு சொல்ல அதுக்கும் ஜுன் எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக குனிஞ்சு நின்றுட்டு இருக்கான். ஸோ நான் பக்கத்தில் வர இவன் டச் பண்ணிடுவானுங்கிற மாதிரி பயந்து பயந்து அவங்க போகிறான். தலையை லைட்டாக டச் பண்ணிட்டு சோன் பாட்டுக்கு அந்த பக்கம் போக ஜுன்னுக்கு ஐயோ ஏன் தான் இவனை பார்த்தோங்கிற மாதிரி கொஞ்சம் கடுப்பாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க ரெண்டு பேரும். ஃபுட் டெலிவரிக்காக ஜோம் அங்கே வர ஜுன் ஜோமை எட்டி எட்டி பார்க்க ட்ரை பண்ண நடுவில் அப்படியே சோன் இருக்கான். இந்தா இதை கோன் கிட்ட கொடுத்துறீங்களா, அப்புறம் ஜுன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க அது வந்து என்ன சொல்ல, ஜுன்னுக்கு இங்கே வேலை இருக்குது ப்ராவ், நான் கொஞ்சம் ஒர்க் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி அவன் ஃப்ரீயானே இந்த ஃபுட்டை அவனுக்கு கொடுத்துருங்க ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அப்படியே ஜோம் போக கடுப்பாக இருக்குது ஜுன்னுக்கு. இவன் வேற அவனை மீட் பண்ணக்கூடாதுங்கிறக்காக மறைச்சிட்டே இருக்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் வேணும்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, அவன் எனக்காக தான் ஏதாவது வாங்கிட்டு வந்தான், அவன்கிட்ட பேச விடல, அதான் பிராவு கிட்ட சொன்னேன்டா வாங்கி வச்சிருக்கான்னு சொல்ல, அதுக்குள்ளே அங்கேருந்து ஆய் பாப்பா ஏதோ ஒரு ஒர்க் இருக்குன்னு சொல்லி கூப்பிட சோன் இந்த பக்கம் போக ஜொன்னுக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது, ஏன்டா இவன் இப்படி பண்ணுறாங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பிஸியாக ஒர்க்கு டவுட்டுன்னு எல்லாம் போயிட்டே இருக்க ஜோம் கிட்ட வந்து ஒரு மெசேஜ், உனக்காக வாங்கிட்டு வந்த சாப்பாடு கண்டிப்பாக நீ சாப்பிட்ணுன்னு சொல்ல, அதை பார்த்தோன்னே உண்மையாவா எனக்காகவான்னு சொல்லி அவன் சேட் பண்ணிட்டு இருக்கான். மெசேஜ் பண்ணி ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. சேம் டைம் அடுத்து ஜுன்னு சோனு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டென்ஷனாக கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு சோம் உன்னை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறான், உனக்கு அது தெரியுதா இல்லையா? தெரியுது, உனக்கு என்ன பிரச்சனை அதில்? இங்கே பாரு நீ அவனை இப்போ தான் மீட் பண்ண, அவனை பற்றி உனக்கு தெரியாதுடா, அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாமல் அவன் கூட எப்படிடா இருக்க, ப்ளீஸ் வேணாண்டா சொல்கிறது புரிஞ்சுக்கோன்னு சொல்லி சோன் சொல்கிறான். சோன் பொசசிவ்ல தான் பேசுகிறாங்கிறது ஜுன்னுக்கு தெரியல. இங்கே பாருங்க இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, எனக்கு என்ன வேணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கிற மாதிரி கடுப்பாக ஜுன் கத்திட்டே இருக்கான். உனக்கு புரியலையா, தாய் உன்னை பத்திரமா பார்த்துக்க சொன்னான், சும்மா எப்போ பார்த்தாலும் தாய் பார்த்துக்க சொன்னாங்கன்னு அவங்கள பற்றியே சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு நாளாவது உங்களுக்கு தனியாக என்னை பார்த்துக்கணுங்கிற அந்த அக்கறை இருக்கா? தாய் சொன்னாருந்தா எல்லாமே பண்ணுறீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கடுப்பாக கத்திட்டு ஜுன் இந்த பக்கம் போக சோனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்புறம் பார்த்தா நம்ம ஜுன்னும் ஜோமும் ஒரு பாரில் மீட் பண்ண வின்னும் அங்கே வரான். டே ட்ரிங்க் பண்ண வாடா வந்தான்னு சொல்லி ஜுன்னை பார்த்து கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு இன்ட்ரோ கொடுக்கவே இல்லை. ஓ அதுவா, இவர் தான் ஹியா ஜோம்னு சொல்ல அப்படியே இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. இது என்னோட ஃப்ரெண்டு வீணுன்னு சொல்லிட்டு இருக்க, சரி நான் வரேன் பாயின்னு சொல்லிட்டு வீண் அந்த பக்கம் போயிட்டான். இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணலான்னு பார்க்க ஜுன் அவன் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறான். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, ஏன்டா இப்படி கேட்குறேன்னு ஜோம் சொல்கிறான். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கேர்ள்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், நான் கேர்ள் கூட தான் டேட்டிங்கில் இருந்தேன். பட் அது எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகலை. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது எனக்கு பசங்களை தான் பிடிக்கும்னு. எனக்கு பசங்க பிடிக்கும்னு சொன்னதில் உங்களுக்கு எதுவும் சர்ப்ரைஸ் இல்லையான்னு சொல்லி கேட்க, இதில் என்ன இருக்குது, ஏன்டா இதெல்லாம் இப்போல்லாம் ஈஸி காமன் எல்லாருமே பண்ணுறது தானே அப்படிங்கிற மாதிரி ஜோம் சொல்கிறான். பட் எனக்கு ஒருத்தர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆனால் அவருக்கு என்ன திரும்ப பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டான். இங்கே பாரு, நீ ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக நீ அவர்கிட்ட போகணும்னு முடிவு பண்ணியிருக்கியா இல்லை மூவ் ஆன் ஆகணும்னு நினைக்கிறியான்னு ஜோம் கேட்க, அதை பற்றி எனக்கு இப்போ எதுவுமே சொல்ல முடியல, எனக்கு தெரியல, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு பிடிச்ச ஒருத்தர் கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட வருவாங்க, அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணு, உனக்கு அழுக இருக்கு எப்பயுமே என்னோட ஷோல்டர் இருக்கும்னு சொல்லி ஜோம் சொல்ல அப்படியே அவன் ஹக் பண்ணிட்டு அழுக ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் எமோஷ்னலாக இருக்க, இது இந்த ஃப்ரான்ஸ் பையனோட பாரு போல, இதை பார்த்தோன்னே அவனுக்கு அப்படியே கடுப்பாயிடுச்சு. உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து சோனுக்கு போட்டு விட்டான் போல. அடுத்து இங்கே எமோஷ்னலாக அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு சோனுக்கு. வேக வேகமாக வந்து ஜோமை பிடிச்சி அந்த பக்கம் தள்ளிட்டு ஜுன்னோட கையை பிடிச்சி வாடா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்றான். வீட்டுக்கா, நான் எதுக்கு வரணும்னு சொல்ல, அதுக்குள்ளே வின் அங்கே வந்தாச்சு. என்னாச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணிட்டு அப்புறம் வரோம்னு சொல்லி வின்னு சொல்ல கடுப்பாக இருக்குது சோனுக்கு. ஒழுங்கா என் கூட வீட்டுக்கு வான்னு சொல்ல, இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எதுக்காக சும்மா இங்கே வரீங்க, உங்களை யாராவது இங்கே கூப்பிட்டோமா, எதுக்கு சும்மா வந்துட்டே இருக்கீங்க, ஹாய் ஃபீ பிரான்ஸ் வந்துட்டீங்களா, நீங்கள் தான் கூப்பிட்டீங்களான்னு சொல்ல, அவனுக்கு ட்ரிங்க் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணிட்டு அவனே வரட்டும், எதுக்கு ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள இழுத்துட்டு போறீங்கன்னு ஜோம் சொல்கிறான். சோனுக்கு அதை கேட்டோன்னு கடுப்பாயிடுச்சு. ஜோம் பேசணுன்னே வாடான்னு சொல்லி ஜுன்னை வேக வேகமாக இழுத்துட்டு அப்படியே போக என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஜோம் அங்கே இருக்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வின்னு வரான். ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான் ஜுன்னை. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக அவனை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்று பண்ணுறீங்கன்னு சொல்லி ஜுன் கத்துறான். ஏன்டா லூசாட்டம் இருக்க நீ, அந்த கிளப்ல ஏன்டா இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? தாய் என்கிட்ட கேட்டால் தாய் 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 எப்போ பார்த்தாலும் தாயை பற்றியே தான் பேசுறீங்க, உங்களுக்கு டைரெக்டாக ஒன்று கேட்கட்டா, எப்பயுமே தாய்க்காக மட்டும்தான் என்னை பார்த்துக்கிறீங்களா, இல்லை உங்கள் மனசார என்னை பார்த்துக்கணும்னு தோணுதா, தாய் ஒரு எக்ஸ்கியூஸ் அவ்வளோதானே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கடுப்பாக அப்படி ஜுன் கத்திட்டே இருக்க அப்படியே பக்கத்தில் போய் டக்குன்னு அவனை பிடிக்கிறான். தயவு செஞ்சு என்னை விடுங்கன்னு சொல்ல, சரிடா இன்னைக்கு ஃபுல்லாக நான் உன்னை பார்த்துட்டேன், நீ வேணும்னு தான் பண்ணுற, உனக்கு என்னதான் பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, அதோட விட்டுருங்களேன், நான் எனக்கு பிடிச்சதை பண்ணிட்டு போகிறேன், பட் ஏன் தேவையே இல்லாமல் திரும்ப திரும்ப வந்து என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல, ப்ளீஸ் தயவு செஞ்சு நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்கல, என்னை எனக்கு பிடிச்சதை பண்ண விடுங்களேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, கிளப்பில் ஏதோ நாய் இழுத்துட்டு வர மாதிரி என்னை பிடிச்சி இழுத்துட்டு வரீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, உங்களுக்கு அது புரியவே புரியாதுன்னு சொல்லிட்டு சொன்ன அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக அழுக ஆரம்பிக்கிறான். மறந்துடாதீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் எனக்கு ஜஸ்ட் செக்ஸ் எப்படிங்கிறத பற்றி சொல்லி மட்டும்தான் கொடுத்தீங்க, பட் இதுக்கப்புறம் வேறு எதுவுமே உங்களுக்கு பண்ணுறதுக்கு உரிமையே கிடையாது. ஜுன் அது வந்து அப்படின்னு சொல்லி சோன் ஏதோ பேச வர, அப்புறம் இன்னொன்று, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம், அது உங்களுக்கு பிடிச்சனால தான் இருந்தோம், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அதில் எதுவுமே இல்லை, எந்த ரிலேஷன்ஷிப்பும் அதில் இல்லை. நான் ஒரு லூஸு, திரும்ப திரும்ப அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்கேன்ல, நான் தான் ஒரு லூசுன்னு சொல்லி ஜுன் அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சோன் எதுவுமே பேசல, அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க கொஞ்சம் எமோஷ்னல் மூமெண்ட் போயிட்டு இருக்க அப்படியே பார்த்தா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு வீண் அங்கே நிற்கிறான். இதை கொஞ்சம் கூட இவனுக்கு ரெண்டு பேரும் எதிர்பார்க்கல. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சுது. என்னை பற்றி நீங்கள் எந்த அக்கறையும் பட வேணாம், விட்டுருங்க, இது இதோடு விட்டுருங்க ப்ளீஸ். இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு பையன் கூட டேட்டிங்கில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, என்னை கேர் பண்ணி பார்த்துக்கணுன்னு அவசியமும் கிடையாது, ப்ளீஸ் என்னை விட்டுருங்கன்னு சொல்லி ஜுன் ஒரு பக்கம் அப்படியே அழுதுட்டு I hate you I hate யூன்னு சொல்கிறான். இதை கேட்டுன்னு சோனுக்கு அப்படியே கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுச்சு. ப்ளீஸ் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் அவன் போயிட்டான். அப்போ தான் வின் அங்கே நிற்கிறதே அவன் பார்க்குறான். ஒரு செகண்ட் வின்னோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு ஜுன் அந்த பக்கம் போக சோனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக நின்றுட்டு இருக்கான். அடுத்த நாள் பார்த்தா தாய் வின் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. தாய் தான் கேட்குறா வின் கிட்ட, நேற்று நைட் என்ன தாண்டா ஆச்சு, ட்ரிங்க் பண்ணினீங்களா, ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுது, என்ன பிரச்சனை, ஜுன்க்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல, அது வந்து அது வந்துன்னு சொல்லி வின்னுனால பேச முடியல. பிரதர் அது வந்து அது வந்துன்னு சொல்ல, என்னடா அது அது வந்து அது வந்துன்னு தயங்கிட்டே இருக்கான், எப்படி சொல்கிறதுன்னு அவனுக்கு புரியல. என்னடா ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, நீ என்கிட்ட ஏதோ சொல்ல வர, பட் அது சொல்ல முடியல கரெக்டா? ஆமாம், அது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அது அவ்வளோ சீரியஸான மேட்டரான்னு சொல்லி கேட்க, ஆமாம் இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு மேட்டர், இது சோனு ஜுன்னு சம்மந்தப்பட்டது, அது வந்து அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டான் போல. தாயோட ஃபேஸ் ரியாக்ஷனே டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. அப்புறம் ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க, சோனு சாம்பு உட்காந்துருக்காங்க. ஏண்டா ஃபைல் எதுவும் அனுப்புறதுக்கு தப்பாக அனுப்பி வச்சிருக்க, ஏண்டா கான்சன்ட்ரேஷன் இருக்கா இல்லையான்னு சாம்பு கத்திட்டு இருக்கான் சோனுக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், சரி தாய் உனக்கு ஃபோன் பண்ணானா? இல்லை. ஏன் ஏன் ஏன்னு தெரியாதா, ஜுன்னை பற்றி தான் பேசுகிறேன். ஏன் நான் எதுக்கும் சொல்லணும், சொல்ல முடியாது போ அப்படிங்கிற மாதிரி சாம்ப் சொல்கிறான். இங்கே பாரு, தயவு செஞ்சு விளையாடாது, நான் நிறைய டைம் ஃபோன் பண்ண அவன் எடுக்கவே இல்லை, எனக்கு தெரியலடா அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி சாம்ப் அப்படி கேஷுவலாக இருக்கான். உன் ஃபோனை குடுறா. எதுக்கு? நான் உனக்கு கால் பண்ணணும் கொடு. எதுக்குடா, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீயே பேசு, ஏன் இந்த மாதிரி வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, எனக்கு உன் ஃபோனை கொடுப்பியா மாட்டியான்னு சொல்லி சோன் கேட்க, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஃபோனை தூக்கி கொடுத்துட்டான். சோனு சரி ஓகே இவன் மொபைல்லேருந்து கால் பண்ணாதான் எடுக்கலையேன்னு சொல்லி சாம்போட மொபைல்லேருந்து கால் பண்ணுறான். சொல்லுங்க சாம்புன்னு சொல்ல, நான் உனக்கு எத்தனை டைம் கால் பண்ணேன், ஏன் கால் அட்டன் பண்ணுற, நீ இப்போ எங்கே இருக்க சொல்லு, நான் உன்னை பார்க்க வரேன், நான் உன்னை பார்க்க வரேன், எங்கே இருக்கேன்னு சொல்லு, நான் உன்கிட்ட பேசணும், பேசாமல் எல்லாத்தையும் சரி பண்ண முடியாது, இப்படியே நான் அவாய்ட் பண்ணிட்டே இருந்தால் அதை எப்படிடா சரி பண்ண முடியும்னு சொல்ல, நம்ம அப்புறமா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஜுன் சொல்கிறான். அதெல்லாம் முடியாது, நான் இப்போயே உன்கிட்ட பேசணும், நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு ஜுன், நான் வரேன் உன்னை பார்க்கறதுக்கு, சரியா, தாயோட வீட்டில் தானே இருக்க, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணி சாப்பிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்கிறான். உங்கள் விருப்பம்னு மட்டும் அவன் சொல்கிறான். சரி ஓகேடா நான் வைக்கிற ஃபோனுன்னு சொல்லி ஒரு வழியாக ஃபோனை கட் பண்ணிட்டு அவன் ஃபோனை எடுத்தாங்கிற ஒரு ஹாப்பினஸ். இந்த இடம் சாம்ப் கையில் மொபைல் கொடுத்துட்டு அந்த பக்கம் போகிறான். ஹாய்னு சொல்லி சோன் பக்கத்தில் போக முறைஞ்சிக்கிட்டே அப்படியே சாரி கோன் வர சோன் அந்த பக்கம் போகிறான். அவனுக்கு என்னாச்சுன்னு சொல்ல, அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்டோட சண்டையா? இல்லை இல்லை, அவனுக்கு பீரியட். ஓ அவனுக்கு பீரியடா, எனக்கும் பீரியட்னு சொல்லி கோனு காமெடி பண்ணிட்டு இருக்கான். சரி நான் நாப்கின் வாங்க போகிறேன், அவனுக்கும் சேர்த்து வேணா வாங்கிட்டு வரட்டா, அவனுக்கு என்ன சைஸ்ன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். சாம்ப் அதை கண்டுக்காம அவன் பாட்டுக்கு அங்கே அமைதியாக உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஒரு வழியாக ஜுன்னை பார்க்கறதுக்காக தாயோட வீட்டுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு சோன் அங்கே வரான். டேய் என்னடா பண்ணுற, எவ்வளோ சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சாம்பு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வர தாய் அங்கே இருக்கான். பட் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக தாய் நின்றுருக்கான். அவன் எங்கன்னு மட்டும் கேட்குறான். யாரை கேட்குற? போது விளையாண்டது, உனக்கு என்னன்னு தெரியும், தெரிஞ்சே நீ பண்ணாத, எங்கே ஜூன் அப்படின்னு சொல்லி கேட்க அவன் இங்கே இல்லை. ஏ உண்மை சொல்கிறானுங்கிற மாதிரி சோன் கேட்குறான். அவன் இல்லை. இங்கே பாரு, நான் என்ன சொன்னாலும் எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது, அவன் எங்கே இருக்கான்னு சொல்லு, நீ முதல்ல அமைதியா இரு, இப்படி கத்துறதை நிறுத்துன்னு சொல்லி தாய் சொல்கிறான். அப்படியே பார்த்துட்டே இருக்க, முதல்ல ஜுன் கிட்ட எல்லாத்தையும் கிளியர் பண்ணு, அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துடலாம். இத்தனை மாசமா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலடா, அவனை உன் தம்பியா நீ நினைக்கவே இல்லையாடா, ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி தாய் கொஞ்சம் எமோஷ்னலாக பேச ஆரம்பிக்கிறான். பட் உனக்கு அவனை பிடிச்சிருக்கா இல்லையான்னு உன் மனசாட்சியை கேளு, உன் மனசுல என்ன சொல்லுதுன்னு யோசின்னு சொல்ல சாம் வரான். டேய் ரெண்டு பேரும் டேட்டிங்லையடா இருக்கீங்க, சொல்லவே இல்லைன்னு சொல்லி சோனை பார்த்து கேட்க, ஆமாம் டேட்டிங், இவனுக்கு அது ஒன்று தான் குறைச்சல், இவனுக்கு என்னன்னு அவனுக்கே தெரியல, அவனுக்கு ஜுன்னை பிடிச்சிருக்கா இல்லையான்னு முதல்ல அவன் கிளியர் பண்ணிக்கிட்டோங்கிற மாதிரி தாய் கத்திட்டே இருக்க சோன் எதுவுமே பேசல. சாரி என்னால் அதை ஏற்றுக்க முடியாதுடா, நான் அவனை பிடிச்சிதான் இருக்கேன் அவன் கூட, ஆனால் எப்படிடா சொல்ல முடியும், அவன் உன்னோட தம்பின்னு எனக்கு தோணுது, என்னால் முடியல, அப்படி நான் அவனை டேட் பண்ணால் நீ என் மேலே கோவப்படுவான்னு சொல்ல கன்னத்தில் பலார்னு தாய் ஒரு ஆறாறிறான். ஏண்டா இவ்வளோ நாளாக அவன் கூட நீ ஒன்றா இருந்திருக்க, அப்போல்லாம் தெரியல அவன் என் தம்பின்னு, டேட் பண்ணுறப்ப மட்டும்தான் உனக்கு தெரியுதா? உனக்கு அவனை பிடிக்கலன்னா நீ எப்பயோ அவனை விட்டு போயிருக்கலாம்லடா, ஏன்டா இப்படி அவனை கஷ்டப்படுத்திட்டே இருக்க, அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியுமா உனக்குன்னு சொல்ல சாம்புக்கு ஒன்றும் புரியல. என்னடா பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, முதல்ல ஜுன்னை கூப்பிடுறா, டைரக்டாக கேட்கலாங்கிற மாதிரி சாம்ப் சொல்கிறான். சோன் அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறான். இங்கே பாரு ஜுன் இங்கே இல்லை, இப்போதைக்கு என்ன எதுவும் கேட்காத, என்னால் எதுவும் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி தாய் சொல்ல சோனுக்கு தான் ஒரு மாதிரி அப்படியே கஷ்டமாக இருக்குது. தாய் இங்கே பாரு, நான் யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, நான் ஜுன் கிட்டே இப்போ பேசணும் ப்ளீஸ்னு சொல்ல, எனக்கு தெரியாதுடா, இதுக்கு முன்னாடி நீ அவன்கிட்ட இதை பற்றி பேசியிருக்கலாம், பட் இப்போ அவனை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது அவன் எங்கே இருக்கான்னு, நான் அவன்கிட்ட எப்படி பேச போகிறேன்னு எனக்கும் தெரியலன்னு சொல்லி ஒரு பக்கம் சோனும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். முதல்ல உன் மனசில் என்ன ஃபீலிங்ஸ் இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் அவன்கிட்ட நீ பேசலாம், நீ சரியான முட்டாள், எல்லாத்தையும் மறைச்சி வச்சுட்டு நீ தான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி தாய் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டே இருக்க. சரி ஒத்துக்கிறேன், எனக்கு அவனை பிடிச்சிருக்குதான், எனக்கு அவனை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா, I like him, but என்ன பண்ணுறது எனக்கு புரியல, எவ்வளோ வலிக்குது தெரியுமா அது அப்படின்னு சொல்லி சோன் ஒரு பக்கம் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறான். எனக்கு புரியுது, நான் என்னை விட சின்ன பசங்க கூட டேட்டிங்கில் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இதை என்னால் முடியல, எனக்கு ஜுன்னு பிடிச்சிருக்கு, உண்மையாகவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே சோன் அப்படியே சொல்லிட்டான். பட் தாய் எதுவுமே பேசாமல் அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே நிற்க சோனுக்கு அதுக்கு மேலே என்ன பேசுதுன்னு புரியல. சாம்புக்கு தான் சுத்தமாக ஒன்றுமே புரியல, இவனுக்கு என்னடா பேசுகிறானுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் அந்த சீனை அங்கே கட் பண்ணிட்டாங்க. தாயை தான் காட்டுறாங்க. தாய் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்க சாம்ப் அவன்கிட்ட வரான். ஏண்டா எவ்வளோ மேட்டர் நடந்திருக்கு, இதை பற்றி ஏண்டா என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, என்கிட்ட மட்டும் யாருக்குமே சொல்லணும்னு தோணவே இல்லையான்னு சொல்லி கேட்க, இது சோனோட அவனோட பிரச்சனை, இது எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும், இதுக்கு உனக்கு என்ன சம்மந்தம்னு சொல்ல சாம்புக்கு கடுப்பாயிடுச்சு. கரெக்டு தான்டா, நீ சொல்கிறது புரியுது எனக்கு, எனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு அந்த பக்கம் போயிட்டான். தாய்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ இவன் வேற கோச்சிட்டு போயிட்டானா, இவனை வேற கன்வின்ஸ் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான். சோன் எப்படியாவது ஜுன்னை பார்க்கணுங்கிறக்காக அவனை தேடி தேடி அலைவான் போல. அவனோட அப்பா இருக்கார்ல, அந்த ரெஸ்டாரண்ட்க்கு போக அவங்க அக்கா தான் இருக்கா. இங்கே என்ன வந்திருக்க சோன், என்ன பிரச்சனை, ஜுன்னுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை நான் இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன், ஜுன் இருந்தால் ஏதாவது மறந்துட்டானே எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன், அவன்கிட்ட கேட்டேன் அவன் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டான், சரி ஓகே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக அக்காவுக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. சரிடா பார்த்து போ அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்க்குறான் சோன், அங்கேயும் ஜுனை காணோம். ஜுன் எங்கே போனான்னு தெரியல. ஜுன்னை தேடி அலையிறதே அவன் வேலையாக இருக்கும் போல. அப்புறம் அந்த பாக்ஸ் இவன் ஷூ கொடுத்துருப்பான்ல, அந்த பாக்ஸ் அவன் இங்கேயே வச்சுட்டு அவனோட மற்ற திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான் போல. ஜுன்னோட ரூமுக்கு வந்து அமைதியாக உட்காந்துருக்கான். அந்த ஷூ பாக்ஸை பார்க்க பார்க்க சோனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ச்சே ஏன்டா இப்படி பண்ணுற, என்ன ஏன்டா கஷ்டப்படுத்துறாங்கிற மாதிரி. கூட இருக்கிற வரைக்கும் சாருக்கு லவ் தெரியல, பிரிஞ்சு போகும்போது தான் சாருக்கு லைட்டாக லவ் புரிய ஆரம்பிச்சிருக்கு போல. ஸோ ஜுன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவான். அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு எங்கே ஜுன் இருப்பானே தெரியல. ஜுன்னை தேடுறதே அவனோட முக்கிய வேலையாக இருக்குது. ஜுன்னு பார்த்தா ஜாலியாக உட்காந்து வின்னு வீட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஏன்டா எனக்கு என்னமோ அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்க மாதிரியே ஒரு ஃபீலுடான்னு சொல்லி வின்னு சொல்ல முறைச்சிக்கிட்டே இருக்கான் ஜுன் அவனை பார்த்து. அப்புறம் சோன் கிட்ட இருந்து கண்டினியூவாக ஃபோன் வர ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை ஜுன். ஏன்டா இப்படி பண்ணுற, இத்தனை டைம் கால் பண்ணுறாங்கல்ல பேசுன்னு சொல்ல, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஏதோ லேப்டாப்பில் பிஸியாக பார்த்துட்டு இருக்க வின்னுக்கு ஃபோன் வருது. டே எனக்கு ஃபோன் வந்துருச்சு சோன் கிட்டேருந்து, இங்கே பாரு நீ அட்டன் பண்ணு, பட் நான் இங்கே தான் இருக்கேங்கிற மேட்டரை மட்டும் சொல்லிடாத ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க சரி நீ இவனு அட்டன் பண்ணுறான். ஹலோ ப்ரோ, என்னால் எதுவுமே சொல்ல முடியாது, தாய் என்கிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க, கொஞ்சம் பேசாமல் இருங்கன்னு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் என் அப்பா எனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க, நான் அந்த வேலையை பார்க்கணும், ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். ஜுன்னுக்கு அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏண்டா எவ்வளோ நாள் அவனை தேடி அலைஞ்சிட்டு இருக்கான்னு தெரியுமா, பாவண்டா சோன் ப்ளீஸுங்கிற மாதிரி வின்னு பேச ஜுன்னுக்கு ஒன்றுமே புரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேசாம இரு, சரி உனக்கு என்னதான் தோணுது, இப்போ முன்னாடி சோன் வந்து நின்று எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நான் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னா நீ அதை ஏற்றுப்பியா இல்லையான்னு சொல்லி கேட்க அதுக்கும் ஜுன் கிட்ட எந்த பதிலும் கிடையாது. ஜுன் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கான். சொல்லுடான்னு சொல்லி திரும்ப திரும்ப வின் கேட்டுட்டே இருக்கான். அது எனக்கு தெரியலடா, என் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க மறுபடியும் சோன் ஜுன்னை தேடி ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒருத்தர்கிட்டையும் கேட்டுட்டே இருக்கான். ஜேம்ஸ் கிட்ட கேட்குறான். இல்லை எனக்கு தெரியல, அவன் வரவே இல்லைன்னு சொல்ல, அது எப்படி அவன் வராமல் இருப்பான், அவனுக்கு ஒர்க் இருக்குல்லன்னு சொல்ல, தெரியலையே ஒர்க் பண்ணுற ஐடியா இல்லை போல இருக்குன்னு சொல்ல, என்னாச்சுன்னு தெரியல, ஏன் சோன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கானும் புரியலன்னு சொல்ல, நான் அவனை மீட் பண்ணி எங்கே இருக்கேன்னு ஜுன்னுக்கு கண்டினியூவாக மெசேஜ் பண்ணுறான். பட் ஜுன் ஃபோனை எடுக்கிற மாதிரியும் தெரியல, ரிப்ளைவும் பண்ணலை. ஜேம்ஸ்க்கு ஒன்றும் புரியல. ஜேம்ஸும் முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கா. அப்புறம் ஆஃபீஸ்க்கு போயிட்டான். ஏண்டா ஜுன்கிட்ட பேசினியா இல்லையாங்கிற மாதிரி சாம்பு கேட்குறான் சோன் பார்த்து.
இல்லைடா நான் எதுவும் பேசவே இல்லை, அவன் என்கிட்ட பேசினா தானே, அவன் எங்கே இருக்கானே எனக்கு தெரியல, நேரில் வந்து பேசினா தான் எல்லாமே சரி பண்ண முடியும். சரி அவன் என்ன தான் பண்ணுறான், எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா? தெரியல, எதுவாக இருந்தாலும் அவனோட இன்டர்ன்ஷிப் முடிக்கணும்னா அவன் வந்து ஒர்க் பண்ணி தானே ஆகணும், வரட்டும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சோன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக சாம்புக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. இவனுக்கு பிரச்சனையில் எனக்கு ஒன்றும் புரியலப்பாங்கிற மாதிரி அமைதியாக இருக்க தாய் அவனுக்கு காஃபி வாங்கிட்டு வரா. பட் தாய் மேலே நம்ம சார் கோமா இருக்கார்ல, அதனால எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க இந்த காஃபிங்கிற மாதிரி காஃபி கொடுக்குறான். அவன் எதுவுமே பேசல. டேய் நேற்று நைட் நடந்ததுக்கு சாரிடா, நான் வேணும்னு இந்த மாதிரி பண்ணல தெரியுமாங்கிற மாதிரி தாய் சொல்கிறான். அது எனக்கு தேவையில்லைப்பா, அது என்னோட பிஸ்னஸே கிடையாது, நான் எதுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்கவுங்க மேட்டரில் அவங்கவுங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும், கரெக்டாக தான் நீ சொன்னது, தப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சாம்பு சொல்கிறான். புரியுது தாய்க்கு அவன் வேணும்னு தான் இந்த மாதிரி பண்ணுறான்னு. யார் அப்படி சொன்னான்? நான் தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோடா, இது உனக்கும் முக்கியமான மேட்ரு தான் அப்படின்னு சொல்ல, அது உனக்கு இப்போ தான் தெரியுதா? நேற்று என்கிட்ட எப்படி பேசினேன், நேற்று என்கிட்ட நீ பேசினது எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி சாம்ப் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். எனக்கு எதுவுமே தெரியவே இல்லைல்ல, எல்லாமே உங்களுக்குள்ளேயே நீங்களே வச்சுக்கிறீங்க, என்கிட்ட யாருமே எதுவுமே சொல்கிறதே இல்லை, பரவாயில்ல விடு, அதை பற்றி எதுவும் இல்லைன்னு சொல்ல, நான் அந்த மாதிரி சொல்ல வரல, நான் ஏன் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லி மறுபடியும் தாய் ஆரம்பிக்கிறான். பட் சாம்ப் அதை கேட்குற மாதிரி தெரியல. போது விட்டுடா, எனக்கு ஒன்றுமே புரியல, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் நடக்குதுன்னு எனக்கு புரியல, நீ ஏன் இந்த மாதிரி இருக்கன்னு எனக்கு தெரியல, நீ என்கிட்ட உண்மையாக இருக்கியா இல்லை சும்மா பண்ணுறியா, ஒன்றுமே புரியலன்னு சொல்லி இவனுங்களோட மேட்ரு ஒரு பக்கம் ஆரம்பிக்குது. அப்புறம் தாய் ஃபீல் பண்ணிட்டு போயிட்டான். மறுபடியும் அவன் எப்படியாவது சாம்பை கரெக்ட் பண்ணுறதுக்காக வரான். பட் சாம்பை கண்டுக்கிற மாதிரி தெரியல, பிஸியாக ஒர்க் பண்ணிட்டே இருக்க. ஒர்க்லாம் முடிச்சிட்டியா, ஒன்றா போகலாமா ரெண்டு பேரும், இன்னும் என் மேலே கோவமா இருக்கியான்னு சொல்லி அப்படியே ஆரம்பிச்சிட்டு இருக்கான் தாய். யாரும் மேலே கோவமா இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும்டா நீ வேணும்னு தான் இந்த மாதிரி பண்ணுறேன்னு, சொல்லுடா என்ன பிரச்சனை? எதுவும் இல்லைப்பா, உனக்கு எந்த ஃபீலிங்ஸும் என் மேலே இல்லை, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து பேசுகிற, விட்டுரு, இது என்னோட வேலையே கிடையாது, நான் எதுக்கு இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும், எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்ல, இங்கே பாரு புரிஞ்சுக்கோன்னு சொல்லி டக்குன்னு சாம்போட கையை பிடிச்சி, தாய் ப்ராமிஸ்டா, இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பொய் சொல்லவே மாட்டேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட மறைக்காமல் சொல்லிடுறேன், ப்ளீஸ் என் மேலே கோவப்படாதன்னு சொல்ல லைட்டாக சாருக்கு கோபம் குறைய ஆரம்பிக்குது. இந்த ஸ்பெக்ஸ் உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு க்ளோஸாக பேச ஆரம்பிக்கிறான். அப்படியே அவன் பக்கத்தில் போயிட்டே இருக்க கண்ணாடியை வேற கழட்டிட்டான். ஏய் கண்ணாடி எதுக்குடா கழட்டினேன்னு பார்க்க அதை அப்படியே தொடச்சிட்டு, உனக்கு இந்த ஸ்பெக்ஸ் போட்டால் இன்னும் அழகாக இருக்குது, நீ எப்பயுமே ரொம்ப க்யூட்டாக இருப்பேன்னு சொல்லி சார் ஃப்ளட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கோமா இருக்கிறவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு தெரியும்ல, கண்ணத்தை பிடிச்சி கிள்றது, காமெடி பண்ணுறது, ரொமான்ஸ் பண்ணுறதுன்னு ரொம்ப க்யூட்டாக இருக்கேன்னு சொல்லி ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்க, ஒன்றும் தேவையில்லை, இதுக்கப்புறம் இதை பற்றிலாம் பேசாதன்னு சொல்ல, அப்பா ஒரு வழியாக அவனோட கோவம் போயிடுச்சுன்னு, இனிமேல் கோவம் இல்லைல்ல, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படியே சாம்ப் இருக்க திடீர்னு பார்த்தா சோனு வரான். சார் அப்படியே நகர்ந்துட்டாரு. கொஞ்ச நேரத்தில் சோனோட மூஞ்சியை பார்த்தா தாடி மீசையெல்லாம் வந்துருச்சு, லவ் ஃபெயிலியர் மாதிரி ஆயிட்டான். ஏன்டா இந்த மாதிரி இருக்க, உனக்கு டைமே இல்லையாடான்னு சொல்லி கேட்க, இந்த ஆங்கிளில் நம்ம சோனை பார்த்தா சத்தியமாக சொல்கிறேன் கடுப்பாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை. நம்ம தமிழ்நாட்டு பசங்களுக்கெல்லாம் அந்த மீசை தாடிலாம் அழகு, பட் இந்த மாதிரி தாய் பசங்களுக்கெல்லாம் அதெல்லாம் நல்லாவே இல்லை சுத்தமாக, அது எனக்கு பிடிக்கல. ஒரு வேளை உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், எனக்கு பிடிக்காது.
அவன் ஃபேஸே நல்லாவே இல்லை. ஏன்டா இப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்க அவன் ஜுன்னை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். தாய்க்கே புரியுது. முதல்ல போய் ஷேவ் பண்ணுறா, அசிங்கமாக இருக்கேன்னு சொல்ல, சரி ஓகே அது என்னோட வேலை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் எப்படியாவது சாம்பை போய் நம்ம சோனை கரெக்ட் பண்ணுங்கிறக்காக இன்னும் கோபம் குறையிலையான்னு சொல்லி பார்க்க அமைதியாக இருக்கான். ஏன்டா இப்படி இருக்க, உன்னோட பிரச்சனையை நீயே சால்வ் பண்ணிக்கோ, நம்ம ரெண்டு பேரும் செலிப்ரேட் பண்ணலாமா? செலிப்ரேஷனா? என்ன செலிப்ரேஷனு? ஹார்ட் பிரேக் ஆகிட்டில அதை பற்றி தானே சொல்ல, யார் இங்கே ஹார்ட் பிரேக் ஆனால் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோன் அமைதியாக இருக்கான். சரி ஓகே நீ டம்ப் ஆகிட்டில அதுக்கு அப்படின்னு சொல்ல, நான் எதுவும் ஆகலை பேசாம இரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னடா உன் பிரச்சனை? தெரியல எனக்கு, நான் எல்லார்கிட்டையும் கேட்டுட்டேன், யாருமே ஜுன் எங்கே இருக்காங்கன்னு ஒரு வேர்டு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் ஜுன்னை பார்க்கணும், எனக்கு ஜுன் கிட்ட பேசணும், அவன்கிட்ட என்னதான் அவன் மனசில் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் விடு, நாம அப்புறமா பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம், இப்போதைக்கு இதை பற்றி யோசிக்காதன்னு சொல்ல, ஆமாம் அந்த ரினோ யாரோடதுன்னு சொல்லி அந்த பொம்மையை பார்த்து கேட்குறான். அது ஜுன்னோடது தான். ஓ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குடான்னு சொல்லி அப்படியே அந்த பொம்மையை பார்த்துக்கிட்டே சாம்ப் இருக்கான். அதை பார்க்கும்போது இன்னும் ஜுன்னோட ஞாபகம் வந்துருச்சு நம்ம சார் சோனுக்கு. சரி இந்தா ட்ரிங்க் பண்ணுறான்னு சொல்லி கொடுக்க அவனும் சரி ஓகே லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு நம்மளும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே ட்ரிங்கிங் ஸ்டார்ட் பண்ணுறானுங்க. அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி எபிசோடு கொஞ்சம் மொக்கையாக தான் போச்சு. ஒரே லவ் ஃபெயிலியர்லேயே போச்சா, அதனால் ஒரு ரொமான்ஸ் இல்லாத, அதாவது ஒரு மேட்ரு இல்லாத ஸ்டபனோட எபிசோடு இதுவாக தான் இருக்கும். அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்போ தான் சோனுக்கு லைட்டாக லவ் வர ஆரம்பிச்சிருக்கு. அவன் லவ்வை அவனே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கான். கண்டிப்பாக அதை அவன் எப்படியாவது ஜுன் கிட்ட சொல்லுவான். இதுக்கப்புறம் கண்டிப்பாக ரெண்டு பேரோட லவ் ஸ்டார்ட் ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.